தமிழகத்தில் தனக்குத்தானே பட்டம் கொடுத்துக் கொண்டு தன்னை சுற்றி இருப்போர் மூலம் பட்டப்பெயர்களை சொல்ல வைத்து அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதாக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை உத்தண்டியில் இந்து பவுண்டேஷன் சார்பில் சுத்தானந்தா ஆசிரமத்தில் நடைபெற்ற அரசியல் பயிலரங்கத்தில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாநில தலைவருமான அண்ணாமலை சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர் மாடுகளை நிற்க வைத்து பேசி மாடுகளுக்கு வாக்குரிமை வேண்டும் என கூறுவதாக சீமானை மறைமுகமாக குறிப்பிட்டார். அரசியலில் யாரையும் ஒதுக்காமல் அனைவரது செயல்பாடுகளையும் கவனித்து கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தங்களின் சுயத்தை இழந்து விடாதீர்கள் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தினார்.
எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுங்க, ஆனா யாரையும் காப்பி பண்ணாதீங்க. ஏன்னா you are very unique. நீங்க யுனிக். யாரையும் காப்பி அடிச்சு உங்களுடைய சுயமான கேரக்டரை இழந்துறாங்க. இந்த ஹால்ல இருக்கக்கூடிய எழுபது பேர் you are unique. இல்ல அவரு சூப்பர், அதே மாதிரி நான் இருக்கட்டுமானா அதுக்கு அவரே இருந்துட்டு போயிடலாமே, நீங்க எதுக்கு இருக்கீங்க? இல்ல இவரு நல்லா, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்க பாருங்க. ஆனா உங்களுடைய ஒரிஜினாலிட்டி, தனித்தன்மையை விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க நீங்களா இருங்க. உலகம் உங்களுக்காக நிச்சயமாக ஒரு நாள் மாறும். அவசரப்பட்டு உங்களுடைய பர்சனல் குவாலிட்டியை விட்டு கொடுத்துறாதீங்க. Be yourself, the world will change for you. தமிழ்நாட்டில் நேற்று பார்த்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டெல்லாம் நிக்க வச்சு பேசிட்டு இருந்தாங்க. என்ன மாடெல்லாம் வாக்காளர் உரிமை கேட்குது. சோ இன்னைக்கு மக்கள் ரொம்ப ரேடிக்கலா போறாங்க. இன்னொரு அரசியல் தலைவர் மரம் ஏறிட்டு இருக்காரு. So we are seeing everything. அவங்க பண்றது எதுவும் உங்களுக்கு தப்பு சரின்னு இல்லை. எல்லாரும் ரேடிக்கலா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுடைய மனசை கவரணும். மக்கள் அப்பதான் ஓ இவங்க ஒரு மரமேறி ஏதோ பண்றாரு, மாற்றத்தை இவர் கொடுப்பாரா பாக்குறாங்க. சோ இன்னைக்கு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீம்ல இருக்காங்க, எல்லாத்தையும் செய்யறாங்க. ஜேவியர் மேலி, மெலோனி, எத்தனையோ தலைவர்கள், வேண்டர் வார்ஸ் நம்ம நெதர்லாண்ட்ஸ்ல எல்லா இடத்துலையும் பாருங்க எக்ஸ்ட்ரீம்ல இருக்காங்க. ஆனா உங்களுக்கு எனக்கு அது எக்ஸ்ட்ரீமா தெரியும், ஆனா மக்களுக்கு அது எக்ஸ்ட்ரீமா தெரியல. மக்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாங்க, நம்ம ஓட்டு போடுறோம். சோ அதனால நீங்க ஒரு ஒரு தலைவரையும் ஸ்டடி பண்ணணும். யாரையுமே ஒதுக்காதீங்க, யாரையும் ஒதுக்காதீங்க. ட்ரம்ப் அவர்களை தயவு செஞ்சு ஒதுக்காதீங்க.